Rahul Gandhi எல்லா நேரங்களிலும் வெள்ளை நிற டி-ஷர்ட் மட்டுமே அணிந்தபடி வலம் வருகிறார். நாடாளுமன்றத்தில் ஆளும் தரப்பினர் செய்யும் தவறுகளுக்கு எதிராக சீற்றமிகு குரல் கொடுக்கும் போதும் சரி, தேர்தல் பிரச்சாரங்களின் போதும் சரி, அல்லது விழாக்கள், கூட்டங்கள் போன்றவற்றில் கலந்து கொள்ளும் போதும் சரி, Rahul Gandhi எப்போதும் ஒரு வெள்ளை நிற டி-ஷர்ட்டை மட்டுமே அணிந்தபடி செல்கிறார். Rahul Gandhi கலர் ஷர்ட் அணிந்து பலரும் பார்த்திருக்கவே மாட்டார்கள். பொதுமக்கள் மத்தியிலும் Rahul Gandhi வெள்ளை டி-ஷர்ட் மட்டுமே அணிவதற்கான காரணம் என்னவாக இருக்கும் என்பதை அறிந்து கொள்ளும் ஆர்வம் இருந்து வந்தது. இந்நிலையில் அதற்கு பின்னணியில் இருக்கும் காரணம் குறித்து ராகுல் காந்தியே தனது சமூக வலைதள பக்கத்தில் தெரிவித்துள்ளார். இது பற்றி அவர் கூறியுள்ளதாவது: நான் ஏன் எப்போதும் வெள்ளை சட்டை அணிகிறேன் என்று என்னிடம் அடிக்கடி கேட்கப்படும். டி-ஷர்ட்டின் இந்த வெண்மை நிறம் வெளிப்படைத்தன்மை, திடத்தன்மை மற்றும் எளிமை ஆகிய மதிப்புகளை குறிக்கிறது. இதனாலேயே நான் எப்போதும் வெள்ளை டி-ஷர்ட் அணிகிறேன் என்று தெரிவித்துள்ளார். மேலும் இந்த மதிப்புகள் உங்கள் வாழ்க்கையில் எங்கு எப்போது பயனுள்ளதாக இருக்கும் என்று சொல்லுங்கள். அவ்வாறு சொல்வோருக்கு நான் கையெழுத்திட்ட டி-ஷர்ட்டை பரிசாக தருகிறேன் என்றும் கூறியுள்ளார்.